அவன் சட்டை பேண்ட்டு ஜட்டி எல்லாத்தையும் உருவி போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டேன். ரத்த களரி ஆயிட்டு. மோகனு, இது வரைக்கும் நாற்பத்தி மூணு வயசாச்சு எனக்கு, இன்னும் சிங்கிளாக தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு தோணவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு புத்திசாலித்தனமான கொஞ்சம் அருவருப்பான தொழிலையும் பண்ணார். எப்படின்னா ஓப்பனாகவே சொன்னார், நீ பணம் போட்டு விடு, பணம் போட்டு விடுறதுக்கு தகுந்தபடி நீ என்னை பார்க்கலாம். கோடிக்கணக்கில் சேர்த்துட்டார். சார், நான் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணது உண்மைதான். ஆனால் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்து இருந்தது. ஏன்னா நான் வீடியோ காலில் தான் போனேன். நான் ஒரு மூணு நிமிஷம் அந்த பிறந்த மேனி வீடியோவை நான் பார்த்தேன். கொஞ்சம் அசைவுகளோட நல்லா தான் இருந்தது அப்படின்னு சொன்னார். இதை இந்த வியாபாரத்தை செய்கிறதுனால, இந்த வீடியோ காலில் வந்து பிறந்த மேனியாக நான் நிற்கிறதுனால எனக்கு எந்தவித கூச்சமோ நாச்சமோ கிடையாது. ஏற்கனவே நான் நிறைய படங்களில் கவர்ச்சி டான்ஸ் ஆடியிருக்கேன். குத்தாட்டத்தில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி மார்புகளை திறந்தபடி தான் நான் நடனம் ஆடியிருக்கிறேன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். காதலனை சித்திரவதை செய்த நடிகை, அவரே ஒப்புதல் வாக்குமூலம். நடிகை கிரண் ரத்தோட் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான ஜெமினி படத்தில் விக்ரமுக்கு ஜோடியாக நடித்தவர் கிரண் ரத்தோட். ஆனால் அவருக்கு புகழுக்கு மேல் புகழ் வந்தது. அதுக்கப்புறம் வில்லன் படத்துல அஜித்துக்கு ஜோடியானார் கிரண். பொதுவாக வடக்க இருந்து தான் நடிகர்கள் வந்து இங்கே சக்சஸ் ஆகிட்டு இருக்காங்க. நக்மா, ஜோதிகா, சிம்ரன் எல்லோருமே மும்பை இறக்குமதி தான். அவங்கெல்லாம் கொஞ்சம் கவர்ச்சிக்கு தடை போட மாட்டாங்க. என்ன காஸ்டியூம் கொடுக்குறீங்களோ அந்த காஸ்டியூம் போட்டு தையா தக்கான்னு என்ன டான்ஸ் எல்லாம் ஆடிடுவாங்க. அதே மாதிரி கவர்ச்சி காட்டுவதற்கு கொஞ்சமும் அஞ்சுவதில்லை மும்பை இறக்குமதிகள். அதைத்தான் சேர்ந்தவர் கிரண் ரத்தோட். மிகப்பெரிய அளவில் வருவாருன்னு எதிர்பார்த்தோம், நான் சரியா வரல. ஆம்பளை படத்துல சுந்தர்சி இயக்கத்திலேயே நடிச்சாரு. அதாவது அவர் வந்து சரியான வேடங்களை தேர்ந்து எடுத்து நடிக்காததால் வாய்ப்பிழந்தார். அதுக்கப்புறம் ஒரு புத்திசாலித்தனமான கொஞ்சம் அருவருப்பான தொழிலையும் பண்ணார். எப்படின்னா, இப்ப ஆப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஆப்பில் நிறைய செக்ஸ் படங்களை போடுவாங்க நடிகைகள். ஆனால் கிரண் வித்தியாசமாக நீங்க பணம் போடுங்க, என்ன மாதிரி தோற்றத்தை எங்கிட்ட இருந்து விரும்புறீங்களோ அந்த படத்தை நான் அனுப்புறேன் அப்படின்னு கோடிக்கணக்கில் சேர்த்துட்டார். இப்ப ஹாப்பியா இருக்காரு. ஆனா அதுக்கு அரசாங்கம் தடை விதிக்கவில்லை. ஏன்னா யூடியூப்ல என்ன வேணா பண்ணிக்கலாம். யூடியூப்ல ஏமாத்துனாதான் போலீஸ் கேஸ். மற்றபடி அவங்க அதாவது ஐயாயிரம் பணம் போட்டா மார்பை மட்டும் காட்டுவது, அதே பத்தாயிரம் ரூபாய் அளவில் போட்டா ஃபுல் நியூடு போட்டோவையும் போட்டுக்கிட்டு இருந்தாரு கிரண் ரத்தோர். இது வந்து அவருக்கும் பணம் செலுத்துவருக்கும் இடையே நடைபெறுகிற ஒரு பரிவர்த்தனை. இதை நாமெல்லாம் பார்க்க முடியாது. அதே மாதிரி அது வந்து ஒரு ஐந்து நிமிடம் தான் இருக்கும் அந்த போட்டோஸ். அதுக்கப்புறம் டிசி அது மறைந்து விடும். யாருக்கும் நீங்க ஷேர் பண்ண முடியாது. அதான் ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா அந்த அந்த படத்தை ஷேர் பண்ணி அவங்க சம்பாதிச்சிருவாங்கிறக்காக ஏதோ டெக்னிக்கல்ல அதை பண்ணி வச்சுட்டு கிரண் அதுல நல்ல காசு. அது முதல் முதலில் இந்த வியாபாரத்தை தொடங்கியவர் கிரண் ரத்தோடு தான்ங்கிறது உலகறிந்த உண்மை. ஓப்பனாகவே சொன்னார், நீ பணம் போட்டு விடு, பணம் போட்டு விடுறதுக்கு தகுந்தபடி நீ என்னை பார்க்கலாம், என்ன மாதிரி பார்க்கணுங்கிறத நான் காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கும் நல்ல வரவேற்பு இருந்தது. சமீபத்தில் கிரண் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, நான் என்னுடைய காதலனை டார்ச்சர் செய்தேன் அப்படின்ட்டு. பொதுவா நடிகைகளை காதலனோ கணவனோ மூன்றாவது நபரோ டார்ச்சர் பண்ணுவாங்க. இது தலைகீழா இருக்கு. எதுக்குமா டார்ச்சர் பண்ணன்னு கேட்டா, அந்த பைய என்னை ஒரு மூணு வருஷமா காலிச்சிட்டு இருந்தான். நானும் சரி போனா போடா போன்ட்டு இருந்தேன். சரிப்பா கல்யாணம் பண்ணிக்கலான்னு கூட நினைச்சேன். ஆனா அவன் நான் டெஸ்ட் வைக்கணும்னு நினைச்சேன். கொஞ்சம் அவனை கோவப்படுத்தினேன். கோவப்படுத்தினா பலாருன்னு கணத்துல ரெண்டு அறை விட்டான். எனக்கு வந்துச்சு கோபம். அவன் சட்டை பேண்ட்டு ஜட்டி எல்லாத்தையும் உருவி போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டேன். ரத்த களரி ஆயிட்டு. மோகனே, நீ இந்த கணத்துல மட்டும் தானே அடிச்ச, உடம்பு பூரா வீங்க வச்சுட்டேன் பாரு அப்படின்னு கிரண் ரத்தோடு சித்திரவதை பண்ணதா கிரண் ரத்தோடு சொல்லியிருக்காங்க. எனவே இது வந்து ஆதாரம் இல்லாமல் சொல்லப்பட்ட தகவல் அல்ல, ஆதாரத்தோடு சொல்லப்பட்ட தகவல். கிரண் வந்து இந்த விஷயத்துல பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறார். எப்பவுமே பெண்கள் வந்து மைனாரிட்டி செக்ஸ், அது மட்டும் இல்ல அவங்களுக்கு வந்து ஒரு போல்ட்னஸ், தய தைரியமான தன்மை கிடையாது. எதிர்க்கும் சக்தி அவங்களுக்கு குறைவுன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம்ல, அது இல்லை. ஒரு பெண் நினைத்தால் காளி ஆவாள். காளின்னா என்ன அர்த்தம்? மற்றவனை வதம் செய்யறது. நீங்க இப்ப சில படங்கள்ல பாத்தீங்கன்னா காளி வந்து ஒருத்தன் காலை போட்டு மீச்சிக்கிட்டு இருக்கான், அவன் கான்னு வாயை திறப்பான்.
அது காளி நர்த்தனம், காளி வதம்னு பேர். அந்த மாதிரி பெண்களில் சிலர் காளியாகவும் இருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணம் கிரண் ரத்தோட். அது சொல்லிச்சு, நான் வந்து அந்த பையன் அப்படி பண்ணதுனால இது வரைக்கும் நாற்பத்தி மூணு வயசாச்சு எனக்கு, இன்னும் நான் சிங்கிளாக தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு தோணவே இல்லை. ஏன் சிங்கிளாகவே இப்படி கழிச்சிடலாம்? ஏன் நிறைய பேர் தியாகத்துக்காக தெரசா, அன்னை தெரசாலாம் சிங்கிளா இல்லையா? நானும் சிங்கிளா இருப்பேன். எனக்கு அந்த தேவைகள்லாம் பூர்த்தியாகி விட்டது. எனக்கு அந்த தேவைகள்லாம் இல்லை. என்ன தேவைன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால நான் வந்து சாகிற வரைக்கும் நான் வந்து சிங்கிளாகவே இருந்துட்டு போயிடுறேன். ஏன் மற்றவங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு? நான் சம்பாதிக்கிறேன், நான் செலவு பண்ணுறேன், நான் சாப்பிட்றேன், இது என்னுடைய சுதந்திரம். இதில் யார் தலையிட முடியும்? என்னுடைய உறவினர்கள் எல்லோரும் என்னோட நான் நடிகையாக இருந்தபோது நிறைய நான் சம்பாதிச்சேன், அதை பூரா பிடிக்கிட்டு போயிட்டாங்க. அதனால் எனக்கு உறவினர்கள் மீதோ நண்ப தோழிகள் மீதோ நம்பிக்கை இல்லை. அதனால் நான் வந்து இப்போ சிங்கிளாக தான் இருக்கேன். ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்றேன்னு சொன்னா, பெண்கள் எல்லோரும் தைரியமாக இருக்க வேண்டும். காதலன் மட்டும் இல்லை, புருஷன் அடித்தாலும் திருப்பி ரெண்டு சாட்சி சாத்துங்க, அப்பதான் அவனுக்கு பயம் வரும். இல்லாட்டி நீங்க முத நாள் ரெண்டு அடிக்கு பட்டுக்கிட்டீங்கன்னா ரெண்டாவது நாள் அஞ்சு அடி அடிப்பான், அப்புறம் மூணாவது நாள் தூக்கி போட்டு மிதிப்பான், அப்புறம் நீங்க வந்து சித்திரவதைக்குள்ளாகணும். ஒரு காதலன் காதலியை சித்திரவதைப்படுத்துவதற்கு முன்னால் காதலி காதலனை சித்திரவதைப்படுத்தினா அவன் மிரண்டு ஓடிடுவான். அதுக்கப்புறம் அந்த சித்திரவதைங்கிற பேச்சுக்கே வரமாட்டான் என்று புதிய அர்த்தம் சொல்லியிருக்கிறார் கிரண் ரத்தோட். சிலருக்கு சந்தேகம் எழுகிறது, என்ன சார் இது, காசு போட்டா அவங்க தோற்றத்தை காட்டுவாங்கன்னு. வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த வீடியோ காலில் போய் கிரண் ரத்தோட முழுக்க முழுக்க பார்த்த ஒரு ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், சார் நான் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணது உண்மைதான், ஆனால் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தர் இருந்தது. ஏன்னா நான் வீடியோ காலில் தான் போனேன். ஆனால் அந்த வீடியோ காலே ரெக்கார்ட் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க பண்ணியிருந்தாங்க. நான் ஒரு மூணு நிமிஷம் அந்த பிறந்த மேனி வீடியோவை நான் பார்த்தேன், கொஞ்சம் அசைவுகளோட நல்லா தான் இருந்தது அப்படின்னு சொன்னார். அதாவது வீடியோ காலில் பணம் சம்பாதிக்கிறது என்ற ஒரு தந்திரத்தை உத்தியை தெரிந்து கொண்டார் கிரண். அதனால சினிமாவில் நடிக்கலன்னா கூட பரவாயில்ல, இந்த வீடியோ காலில் ஒரு கிளுகிழுப்பாக பேசி வீடியோ காலில் கிளுகிழுப்பாக படங்க தன்னுடைய உடம்பை காட்டி மற்றவர்களை சந்தோஷப்படுத்துறாரு. ஏம்மா இந்த மாதிரி பண்றீங்க, இதெல்லாம் மற்றவர்களை வந்து தவறான வழிக்கு போக போக வைக்கும்லன்னு கேட்டா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் எப்படியும் வேற ஒருத்தியை போய் பார்க்க தான் போறான், அது காசு செலவு பண்ண தான் போறான். அது ஒரு நடிகை கிரணை நான் பார்த்தேன் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவான் இல்லையா, அதுக்காகத்தான் நான் இதை பண்ணிட்டு இருக்கேன். இதை இந்த வியாபாரத்தை செய்யறதுனால இந்த வீடியோ காலில் வந்து பிறந்த மேனியா நான் நிற்கிறதுனால எனக்கு எந்தவித கூச்சமோ நாச்சமோ கிடையாது. ஏற்கனவே நான் நிறைய படங்களில் கவர்ச்சி டான்ஸ் ஆடியிருக்கேன். குத்தாட்டத்தில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி மார்புகளை திறந்தபடி தான் நான் நடனம் ஆடியிருக்கிறேன். இதில் என்னன்னா, கிரண் எந்த மாதிரி நடிக்க சொன்னாலும் நடிப்பார் என்ற ஒரு பேரை நான் தமிழ் இண்டஸ்ட்ரியில் வாங்கியிருக்கிறேன். அதனால நான் வந்து என்ன தோற்றம் வந்து நான் அப்போ ஜெமினி படத்தில் நடிக்கும் போதே என்ன வயசான தோற்றம் மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால அதுவே எனக்கு பெர்மனண்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, அந்த ஜெமினி வந்த புதுசுல ஜெமினி ஜெமினி ஜெமினிங்கிற பாட்டு என்னை உச்சாணி கொம்புக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நட்சத்திர கலை விழா வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருக்கிறேன். அந்த ஜெமினி பாட்டுக்கு மட்டும் நான் சில லட்சங்கள் சம்பளமாக வாங்கியிருக்கிறேன். அதனால் எனக்கு வந்து சினிமாவில் கவர்ச்சி நடனம் ஆனதுனால எனக்கு நஷ்டம் இல்லை, லாபம்தான். அதில் சொல்றதுக்கு நான் வெக்கப்படவும் இல்லை என்று சொல்கிறார் கிரண் ரத்தோட். இப்போது படங்களில் நடிப்பதற்கு முயற்சி செய்து வருகிறார். அவர் அவருக்கு தெரிந்த தமிழ், தெலுங்கு, கன்னட இயக்குநர்களை ஃபோன் செய்து சார் நான் நடிக்கிறேன் சார் என்று சொல்லியிருக்கிறார். இதில் என்ன நடிக்கன்னா, ஒரு இருபத்தி மூணு வயசு இருக்கும்போது அவர் ஹீரோயின் நடிக்கலாம். இப்போ நாற்பத்தி மூணு வயசுல என்ன செய்ய போறாரு? அக்கா, அண்ணி அந்த மாதிரி வேஷம்தான் வரும். அதுவும் அவர் வந்து மும்பை இறக்குமதிக்குனால ஒரு டிவி சீரியலில் கூட சரியான முறையில் அவருக்கு டைலாக் பேச முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனாலும் நான் மீண்டும் ஒரு ரவுண்டு வருவேன் என்று சவால் விட்டபடி சொல்லியிருக்கிறார் கிரண் ரத்தோட். நேரே மீண்டும் king twenty four into seven சேனலை சந்திப்போம். இப்படி பரபரப்பான பல தகவல்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.